அடுத்தது திரு.
தினமும் வர்றதுனால. ஆனால் உங்களையெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு முடியாது, நாங்கள் வேலையில் இருப்பேன். இப்போ உங்களையெல்லாம் நேராக பார்த்து பேசுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. பட்டிமன்றத்து மூலமாக உங்களை எல்லாம் பார்க்குற சந்திக்கிற அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது. இது எல்லாருக்கும் தெரியாத தலைப்பு கிடையாது. இருந்தாலும் எல்லார் வீட்டில் நடக்கிற சம்பவங்கள், எனக்கு வேற மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கலாம், இவருக்கு வேற மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கலாம், எதிரணியாக வர்றவங்களுக்கு வேற மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கலாம். அவங்க அவங்க எந்தெந்த விதத்தில் பாதிச்சாங்க, என்னென்ன மாதிரியெல்லாம் அவங்க எதிர்கொண்டு அவங்க பிரச்சனைகளை பார்த்து அதில் பாதித்து இங்கே வந்து பேச வந்திருக்காங்கங்கிறது அவங்க பேசுகிறத வச்சு தான் நம்ம தீர்ப்பு சொல்லும்போது அதை சொல்ல முடியும். ஏன்னா அவங்க கருத்தை கேட்டு, எதிரணி கருத்தை கேட்டு, இந்தல ரெண்டு பேர் இருக்காங்க, இந்தல ரெண்டு பேர் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் என்னென்ன கருத்துக்களை அது சிறப்பாக என்ன சொல்கிறாங்க. ரெண்டாவது ஒன்று, இந்த நடுவராக நான் இவங்களுக்கு இங்கே வந்திருக்கேன், எங்கள் ஊருக்கு. இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு உங்கள் சர்வீஸில் ஒரு 500 1000 மேடை பேசியிருப்பீங்களா? பேசியிருப்பாங்க. என்னை விட அனுபவம் இவங்களுக்கு ஜாஸ்தி, பொதுமக்களை சந்திச்சது ஜாஸ்தி. அதனால் அவங்க எந்த மாதிரி பேசுகிறாங்கன்னா, ஆனால் இவங்க யாரையும் நான் இதுக்கு முன்னால் பார்த்ததில்ல. இப்போ பேசும்போது ஓரளவுக்கு என்னால் ஜட்ஜ் பண்ண முடியும். எப்படி படம் இயக்கும் போது எந்த நடிகர் நடிக்கிறாரோ அவர்கிட்ட என்ன வேலை வாங்க முடியுமோ அந்த வேலையை நம்ம வாங்குற மாதிரி, இளையராஜா கிட்ட போனால் அவர்கிட்ட என்ன வேலை அந்த தீர்ப்பு வந்து உங்களுக்கு நியாயமாக படலாம், நியாயமாக இல்லாமையும் படலாம். ஆனால் என்னுடைய அனுபவத்தை பொறுத்தளவில் எனக்கு இப்போ வந்து 74 வயசாச்சு. என்னுடைய அனுபவம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வச்சு என்னால் தீர்ப்பு சொல்ல முடியும். இதுக்கு தலைப்பு கொடுத்துருக்கிறது வந்து வாழ்வின் பொற்காலம், அந்த காலமா இந்த காலமா.
பொற்காலம்னா எப்படி? அந்த காலத்தை நமக்கு இனிமேல் கிடைக்க போறது கிடையாது. நமக்கு மணிக்கு மேல இருட்டு விழுந்த உடனே பொட்டை புள்ளைய காணோன்னா உடனே போன பண்ணு, போன போட்டு கேளு, என் கேளு, அவன் ஃப்ரெண்டை கேளு, அதை கேளு, இதை கேளு, அவங்கள கேளு, அத்தை வீட்டுக்கு ஃபோன் பண்ணு, அங்கே பண்ணு, இங்கே பண்ணு, எங்கேயாவது கேட்டு பொண்ணு எங்கே இருக்கா, இப்போ சேஃப்டியான இடத்துல இருக்கிறா, ஆஃபீஸில் இருந்து இன்னும் புறப்படல அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சாயந்தரம் ஆன உடனே ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் பையனாக இருந்தா அவன் என்ன ஆம்பளை பையன் தாங்க, 10 மணி ஆகட்டும் 11 மணி ஆகட்டும் வந்துடுவான் அப்படின்னு. ஆனால் 11 மணிக்கு மேலே அவன் என்ன பண்ணுவாங்கிறது ஒரு ஆம்பளையா இருக்கா அப்புறக்காரனுக்கு அது தெரியும். அது வந்து பொண்டாட்டி புருஷனே சில நேரங்கள்ல புரிஞ்சுக்காம வருது, அங்கிருந்து சத்தம் வர்றதுக்கு சான்ஸே இல்லாம இருக்கு. எல்லாத்துக்கும் தெரியும்.